Guru peyarchi 2024 Dhanusu ராசிக்கார நண்பர்களுக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கலாம். பொதுவா குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து கன்னி 5ஆம் பார்வையாகவும், விருச்சகத்தை 7ஆம் பார்வையாகவும், மகரத்தை 9ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். தனுசு வந்து குருவோடைய சொந்த வீடா. தனுசுக்கு குரு 6வது இடத்துல வர்றார் அப்படிங்கிறதுனால பார்வை இல்லை. ஓகே, ரைட், பார்வை இல்லை. முதல்ல இந்த குரு பயிற்சி பலன் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்மளோட ராசிக்கு எந்தெந்த ராசிகளுக்கு பார்வை விழுதோ அந்த பலன்லாம் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இப்ப தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பார்வை விழுதா? தனுசு ராசிக்கு 2ஆம் இடம் மகர ராசி. மகரத்திற்கு இரண்டாம் இடம் பொழுது ஒரு புதிய நபர் வருகை, ஒரு குழந்தை உருவாகும், ஒரு திருமணமாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய நபர் வருகைக்கு சிறப்பா இருக்கும். ஒரு குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானங்கிறது இல்லற வாழ்க்கையில ஒரு குடும்பம் முழுமையடைவதற்காக நல்ல பொருளாதாரம் ஏற்படக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த 2ஆம் இடம், அது நல்லா இருக்கும். தனஸ்தானம் வந்து 2வது இடம். பொருளாதாரத்துல வரவு நிறைய இருக்கும், எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்கள் வாங்குவாங்க. அதாவது ஒரு தங்க நகைகள், ஒரு சில்வர் கொலுசுகள், இந்த மாதிரி எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். சரி, இது 12வது இடத்துக்கு வந்து குருவினுடைய ஒளி கிடைக்கும் பொழுது, பார்வை கிடைக்கும் பொழுது ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த மாற்றம் ஒரு நல்ல மாற்றமாக அமையும். என்ன அப்படின்னா, 12 அப்படிங்கிறது ஒரு இடம் மாற்றத்தை குறிக்கக்கூடியது. ஒரு வெளியூருக்கு போறது, ஒரு வெளி மாநிலத்துக்கு போறது, ஒரு வெளிநாடு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சு அந்த வாய்ப்புகள் சுப பலன் தரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அது போல ஒரு லாங் டிராவல் பண்ணி ஒரு சாமி தரிசனம் பண்றதுனால ஒரு நிம்மதியும், ஒரு லாங் டிராவல் பண்ணி ஒரு கோயிலுக்கு போற மாதிரி, ஒரு புண்ணிய ஸ்தலங்கள் போற மாதிரியான வாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். சரிங்க, இந்த 10வது இடத்துக்கு பார்வை கிடைக்குது. தனுசு ராசிக்கு 10வது இடத்துக்கு பார்வை கிடைக்கும் பொழுது இந்த 10 வந்து தொழில் ஸ்தானம், அந்த அந்தஸ்து, கௌரவம், பொருளாதாரத்துக்கு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய இடம் 10. தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், வேலை பார்க்குற இடத்துல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊதிய உயர்வுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கார அன்பர்கள் வந்து எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலைக்கான முயற்சி வந்து முழுமையாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து உங்க ராசிக்கு 10வது இடத்துக்கு பார்வை கிடைக்கும் பொழுது கிடைக்கக்கூடியது. பொதுவா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ராசிக்கும் பகையா இருக்க மாட்டாரு. வந்து சில இடத்துல வந்து பகை வீடு அப்படின்னு எழுதியிருப்பாங்க, ஆனா பகையெல்லாம் அவர் எதுவும் பண்ண மாட்டாரு. என்னன்னா பாத்தீங்கன்னா சுப பலன்கள் வந்து எந்த ராசிக்கு கிடைக்குதோ அந்த ராசிக்கு நம்ம ராசி வந்து எத்தனாவது இடத்துல வருது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து பலன் தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்கு சிறப்பான வருடமாகவும் நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வருடமாகவும் தான் இது வந்து அமையும். எந்த ஒரு பயமும் பயப்பட தேவையில்லை. அடுத்து நம்ம வெவ்வேறு ராசிகளுக்கு பார்ப்போம். நன்றி.